சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் புற்றால் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடியை வணங்கிக் கொண்டு இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவடி போற்றி. அருள் திரு மாணிக்க வாசக பெருமானார் அருளிச் செய்த 8ஆம் திருமுறை திருவாசகத்தில் 31வது திருப்பதிகம் கண்டப்பத்து என்ற பதிகத்தில் 7வது பாடலையும் 8வது பாடலையும் இன்று நாம் சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவிலே இந்த பாடலை பாடி உங்களோடு பொருள் பகிர்கிறேன். இதனுடைய ராகம் மோகனம், தாளம் ஆதி. தெரிந்த அளவில் பாடுகின்றேன் இந்த பாடலை. திருச்சிற்றம்பலம். பக்திமையும் பரிசுமில்லா பசுபாசம் அறுத்தருளி, பக்திமையும் பரிசும் இல்லா பசுபாசம் அறுத்தருளி, பித்தன் இவன் என்ன என்னை ஆக்குவித்து பேராமே, பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே, சித்தம் என்னும் தின்கயிற்றார், சித்தம் என்னும் தின்கயிற்றால் திருப்பாதம் காட்டுவித்த, சித்தம் என்னும் தின்கயிற்றால் திருப்பாதம் காட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விலங்கு தில்லை கண்டேனே, வித்தகனார் விளையாடல் விலங்குதில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். சுவாமி என்ன சொல்றாருன்னா, பக்திமையும் பரிசும் இல்லா பசுபாசம் அறுத்தருளி அப்படிங்கிறார். அதுக்கு பொருள் என்னன்னா, அன்பும் பண்பும் இல்லாத பித்தன் இவன் என்று என்னுடைய தற்பேதத்தையும் பாசங்களையும் நீக்கி அருளினார் சிவபெருமான். சிவபெருமான் நம்ம கிட்ட இருக்கிறது என்னெல்லாம் பெருசா எடுத்துக்காம அவர் நம்மளை அவருடைய திருவடிக்கு சேர்த்துக்கிட்டார். அதை தில்லையில தன்னிலையை நாயிற்கடைப்பட்ட நம்மையும் ஒரு பொருளாக்கிம்பார். அப்படி எவ்வளவோ பாவங்களையும் அன்பில்லாதவனா, பண்பில்லாதவனா, பசுபாசம் உள்ளவனா, பாசம் உள்ளவனா, பற்று உள்ளவனா வாழ்ந்த என்ன இதை எல்லாத்தையும் நீக்கி அருள் செஞ்சு என்னை அப்படியே தன் அடிக்கே அடிமையாக ஆக்கம் பெறச் செய்து, தன் அடிக்கே ஆக்கம் பெற செய்து யான் அறியாமையால் அகன்று விடாத வண்ணம், இவ்வளவும் என்கிட்ட இருக்கிற அறியாமை இதுல இருந்து நான் அகன்று விடாத வண்ணம் என்ன பண்ணினாருன்னா, இந்த சிவபெருமான் மேல அன்பு செய்யறதுக்காக அவர் என்னை என்ன பண்ணார்னா, சித்தம் என்கின்ற வலிய கயிறு, அந்த கயித்தால தன்னுடைய திருவடியாகிய தறி கட்டிய ஞான பேரறிஞரான பெருமான். இந்த பெருமான் இப்படி ஒரு திருவிளையாடலை நான் விளங்குகின்ற என்னைக்கும் நிலைத்திருக்கின்ற இந்த தில்லையில் கண்டேன் என்பது இந்த பாடலுடைய பொருள். ஆனா நம்ம நல்லா சிந்திக்கணும். மாடு கட்டுறது தறி, அந்த கட்டுற இடம் எதுன்னா ஒரு முளைக்குச்சி மாதிரி ஒன்று அடிச்சு வச்சிருப்பாங்க. அது முளைக்குச்சின்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க. இந்த சித்தம்ங்கிற கயிற்றுல அந்த முளைக்குச்சி தான் சிவபெருமானாருடைய திருவடி. எதுக்கும் தகுதி இல்லாத என்ன எல்லாத்தையும் என்னிட்ட இருந்தது எல்லாத்தையும் என்னுடைய தற்பேதம், அறிவில்லாம, அன்பு இல்லாம, பண்பு இல்லாம, பாசம் உள்ளவனா, இப்படி இவன் ஒரு பித்தன்னு என்னை ஒதுக்காம என்கிட்ட இருக்கிற அந்த குணங்களை எல்லாம் சிவபெருமான் என்னிடத்தில் இருந்து அகற்றி தன்னை என்னுடைய சிந்தனையை வந்துருக்கி, சிந்தனையை வந்திருக்கும் சீரார் பெருந்துறையான்னு ஏற்கனவே சொல்லுவார். அந்த மாதிரி என்னுடைய சிந்தையை சிவமாக்கி அந்த சிந்தையை ஒரு கயிறாக்கி சிவபெருமான் தன்னுடைய திருவடியாகிய அந்த கயிற்றால அவருடைய திருப்பாதத்துல நம்மளை கட்டி போட்டுட்டாராம். அது சாதாரண திருவடி இல்லை, அது சாதாரண திருவடி இல்லை, நம்மை ஆட்கொண்ட திருவடி. எடுத்த பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டது அப்படிம்பாரு நாவுக்கரசு பெருந்தகையார். அப்படி நம்ம சிவபெருமானாருடைய திருவடிகளை போய் சேர்றதுக்கு உரிய தகுதி இல்லாதவன். ஆனா அப்படி தகுதி இல்லாத என்னையும் சிவபெருமான் திருவடியில கொண்டுட்டு போய் நம்மளை வச்சிருக்காரு அப்படின்னு இந்த பாட்டுல வந்து மாணிக்க வாசக பெருந்தகையார் இங்க வந்து சொல்றாரு. அதாவது திருவடி சார்புக்குரிய தகுதி யாதும் இல்லாத என்னை எனக்கு தகுதியை ஊட்டி யான் திருவடியை பிரியாது இருக்க, பெருமானே நான் உன்னுடைய திருவடியை பிரியாமல் இருக்க இப்படி ஒரு பேரருளை எனக்கு செய்திருக்கிறாயே. சிவபெருமானாருடைய திருவிளையாடலாகிய ஐந்தொழில் கூத்தை வந்து அஞ்சு தொழிலையும் செய்கின்றது சிவபெருமானாருடைய திருவடிதான். அப்படிப்பட்ட அந்த ஆனந்த திருவடியை, அந்த ஆனந்த கூத்தை தில்லை நகரிலே கண்டேன் என்பது இந்த பாடலினுடைய கருத்து. இந்த பத்திமை அப்படின்னா அன்பு உடைமைன்னு அர்த்தம். பரிசு அப்படின்னா நல்லொழுக்கம் மாகின்ற பண்பு, நல்ல ஒழுக்கமாகின்ற பண்பு பரிசு. பரிசு மறுத்து எந்தன் பசுவாசம் மறுத்தானை அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி அப்படி பண்பு இல்லா பித்தன் என அவர் அவரை சொல்லிக்கிறாரு. பித்தன் செய்வன தவிர்வன அறியாது மயங்கி துன்ப இன்ப வேறுபாடு இன்றி நுகர்ந்து உறக்கமின்றி உழல்பவன், அதான் பித்தன். அதுதான் சொல்றாரு பெருமான். உடல் எடுத்ததனுடைய பயன் வந்து என்ன அப்படின்னா, சிவனிடம் அன்பு செய்து சிவநெறி நிற்க வேண்டியிருக்க அவற்றை செய்யாது புறம் புறந்திரிந்தலால். இது உடல் எடுத்ததனுடைய பயன் சிவனிடம் அன்பு செய்வது, சிவ நெறி நிற்க வேண்டியிருக்க அவற்றை செய்யாம புறம் புறம் போய் போய் வேற எங்கேயோ போய் சுத்துறது. அப்படி இருந்தா இவன் ஒரு பித்தன் என திருவுள்ளம் கொண்டு இறைவன் இவன் இங்கனம் திருச்சிற்றம்பலம். அதாவது ஒரு பித்தன் என திருவுள்ளம் கொண்டு இறைவன் இவன் இங்கனம் திரிவதற்கு காரணமாக இவனது சிற்றறிவும் பெத்த நிலையுமே என ஆய்ந்து நோய் முதல் நாடி நோய் தீர்க்கும் மருத்துவன் போல பசுத்துவத்தையும் பாசத்தையும் அறுத்தான், என்னை உயர்த்தினான் அப்படின்னு இந்த பாட்டுல வந்து மாணிக்க வாசகர் சொல்றாரு. பெருமான் வந்து ஒரு நோயாளியை வந்து ஒரு பைத்தியக்காரனை ட்ரீட்மெண்ட்ஸ் பண்றது எப்படி? அவனுக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே, அவன்கிட்ட என்ன குணங்கள் இருக்கு எல்லாத்தையும் நாடி நரம்பு அத்தனையும் ஆராய்ஞ்சு பார்த்து அவருக்கு மருத்துவர்கள் எப்படி வந்து எல்லாத்தையும் எதெல்லாம் மருந்தை கொடுத்து என்னென்னலாம் பண்ணணுமோ அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்த சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு பசுத்துவத்தையும் பாசத்தையும் அறுத்தான் என்னை உயர்த்தினான் அப்படின்னு சொல்றார். அதான் பசுபாசம் அறுத்தருளி பித்தன் இவன் என்னை ஆக்குவித்து என்று அருளியிருக்கிறார். ஆக்குவித்துன்னா ஆக்கம் விளைத்து அப்படின்னு அர்த்தம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். முன்னே ஆட்கொண்ட போது பிரிந்து புறம் போந்ததை எண்ணி இங்கு அங்கனம் நேராத வண்ணம் மனம் என்னும் கயிற்றால் திருவடி என்னும் தரியிலே கட்டுவித்தார். இதுவோர் வித்தகனார் செய்கின்ற செயல் என்பது போதார சித்தம் என்னும் திருக்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் என்று அருளுகிறார் மாணிக்க வாசகர். விளையாடல் தம் கூத்து ஒன்றானதுதான் இந்த ஐந்து தொழில்களையும் கலைப்பின்றி செய்யும் விளையாட்டு. அப்படிப்பட்ட விளையாட்டில் எடுத்து ஆடுகின்ற அந்த திருவடியை விளையாடல் கண்டேன் என்றது நிறுத்த தரிசனமாக இங்க வந்து பொருள் வந்து நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். பாட்டுல வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இதெல்லாம் சொல்றார் சுவாமி. நம்மளை வந்து பக்திமையும் பாவியேன் கைவிடுவேன் என் ஆரூர் இறைவனை எத்தனை நாள் மறந்திருப்பேன் அப்படிம்பார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஆனா இங்க சுவாமி என்ன சொல்றாருன்னா, இது எதுவுமே இல்லைன்னா கூட பெருமான் வந்து என்னை இப்படி எனக்கு நல்ல சிந்தனையை கொடுத்து தன்னுடைய திருவடியில வந்து என்னை இப்படி சேர்த்துக்கிட்டாரே அப்படின்னு அப்படிப்பட்ட பெருமானாருடைய ஆனந்த கூத்தை இந்த தில்லையிலே நான் வந்து கண்டேன் என்ப அளவிலே இந்த பாடல் வந்து பொருள் பெறுகிறது. அடுத்த பாடல் நாம் இன்றொரு நாள் சிந்திப்போம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாலை என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.